ஜாக்லின் அவர்கள் பேசாம இருந்திருந்தா கூட அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு நெகட்டிவிட்டியும் உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியாலையும் சரி வந்திருக்காது. ஆனால் அவங்க ஒரு விடயத்தை திரும்ப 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 சொல்ல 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 அது அவங்களுக்கு தான் நெகட்டிவிட்டியாக வந்து வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி போய்கொண்டிருக்கு. சரி, இந்த வீடியோவில் வந்து Bigg Boss Tamil Season 8ஓட ப்ரொமோ, அது முதலாவது ப்ரொமோ இன்று 8/10/2024க்கான ப்ரொமோ வந்துருந்துச்சு. அதில் நடந்த விடயங்கள், நேற்று லைவ்ல ஜாக்லின் அவர்களை பற்றி பவித்ரா ஜனனி, தர்ஷிகா இவங்க வந்து பேசிக்கிட்ட விடயங்கள் அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து ஜாக்லின் அவர்கள் வெளியேற்றம், வெளியில போக சான்ஸ் இருக்கா அப்படின்னா சான்ஸ் இருக்கு. அது எப்படி என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முதலாவது விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரொமோ. அதில் வந்து பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாரு. அதில் தீபக் அவர்கள் அதை ரீட் பண்ணுறாங்க. அந்த கேம் விளையாட பெண்கள் சைட்டுக்கு ஆண்கள் டீம்லேருந்து ஒருத்தங்க, ஆண்கள் சைட்லேருந்து ஒருத்தங்க, பெண்கள் டீம்லேருந்து ஒருத்தங்க ஆண்கள் சைட்டுக்கு போகணும். பெண்கள் ஆண்கள் பக்கம் ஒருத்தங்களை அனுப்பணும், ஆண்கள் பெண்கள் பக்கம் ஒருத்தங்களை அனுப்பணும். அனுப்பைக்குள்ள அவங்களா டிஸ்கஸ் பண்ணி, ஆண்கள் அந்த டீம் வந்து டிஸ்கஸ் பண்ணி யாரை அனுப்பலாம் அப்படின்றத முடிவு பண்ணி போட்டு அனுப்பணும். பெண்களும் அதே மாதிரி அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி போட்டு அனுப்பணும். இப்படி இருக்கக்குள்ள அடுத்த கட்டம் ஃப்ரேம்ல காட்டுறாங்க. விஷால் வந்து, விஜய் விஷால் வந்து சொல்றாரு, அவங்க ஜாக்லினை தான் கண்டிப்பா அனுப்புவாங்க அப்படின்னு. அப்புறம் இங்கால பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் சொல்றாங்க, நீங்க கண்டிப்பா என்ன அனுப்ப மாட்டீங்க அப்படின்னு தெரியும்னு. உடனே சுனிதா அவர்கள் வந்து சொல்றாங்க கொஞ்சம் கோபமா, இது வந்து நாங்கள் எங்கள் டீமை தான் வந்து கான்சிடர் பண்ணணும், யாரு போனால் எங்களுக்கு சாதகமாக அமையுமோ வெற்றி கிடைக்குமோ அவங்கள தான் அனுப்பணும், நாங்கள் டீம் வைஸ் தான் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் அவர்கள் வழக்கம் போலையா, என்னப்பா இப்போதான் ரெண்டாவது நாள் முடிஞ்சு மூணாவது நாள் ரெண்டாவது நாள் ஆரம்பிச்சிருக்கு, வழக்கம் போலன்ற. ஆமாம், அவங்க வந்தாலேருந்து அதைத்தானே பண்ணி கொண்டிருக்காங்க. இப்போ பிரியாணியை ஒருக்கா சாப்பிடலாம், இல்லை அடுத்த நாள் கூட இப்போ ரெண்டாவது நாள் மூணாவது நாள் கூட சாப்பிடலாம், 7 நாள் கூட சாப்பிடலாம். ஆனால் 7 நாளும் 3 தடவை சாப்பிட்டா பிரியாணி ஐயோ பிரியாணியா, ஆஹா பிரியாணி ஐயோ பிரியாணி ஆயிரும். அதே மாதிரி தான் ஜாக்லின் அவர்களோடது. நீங்கள் லைவ் பார்க்காதவங்களுக்கு சில வேளை பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனால் லைவ் பார்க்குற எங்களுக்கு தான் தெரியும் ஜாக்லின் அவர்களை காமிக்கக்குள்ள ஏதோ இருக்குல்ல, கையை பிடிச்சி இழுத்தியா, கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்த, கையை பிடிச்சி இழுத்தியா, என்ன கையை பிடிச்சி இழுத்த அப்படின்ற அந்த அந்த ஆரம்பத்தில் சொன்னதான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. ரெண்டு விடயம் சொல்றாங்க. ஒன்று வந்து எனக்கு அந்த உடன்படிக்கையில விருப்பம் இல்லை, இன்னொன்று வந்து பிக் பாஸ் என்ன கூப்பிட்டு பேசல மதிக்கல அப்படின்றது. அது வெறுத்து போட்டு இவங்களை காமிச்சாலே நமக்கு வந்து அட கடவுளை இதுதான் வேட்டு, இவங்க என்ன பேச போறாங்கன்றதை நம்மளே பேசிடுவோம். சரி, அந்த அளவுக்கு கெஸ் பண்ணக்கூடியதா இருக்கு. அப்போ வெளியில இருந்து பாக்குற எங்களுக்கே இப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? சரி, அப்ப அது ப்ரோமோ முடிஞ்சுது. சரி, அடுத்தது பவித்ரா ஜனனி அவர்களும் தர்ஷிகா அவர்களும் இன்னொருத்தங்க லைவ்ல பேசிக்கிட்டாங்க. பாய்ஸ் டீமிட்ட அந்த ஒற்றுமை, அந்த புரிந்துணர்வு வெறித்தனமா இருக்கு, நம்ம ஆளுங்க கிட்ட பெண்கள்கிட்ட அது இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. 100% உண்மை. முக்கியமா நேற்று ரவீந்தர் சார் அவர்களுக்கு நடந்த விடயத்தை லைவ்ல பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு தூரம் ரவீந்தர் சார் அவர்களை அங்கிருந்த பாய்ஸ் டீம் வந்து கேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படி என்பது அருமையா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு Bigg Boss Season 8 சீசன் தமிழ்லையும் பார்த்த ஒரு அழகான ஒரு தருணம் அது. அவருக்கு ஏற்பட்டது கவலை, சத்தியமா ஷாக்கிங்கான விடயம். ஆனா ஒரு போட்டிக்கு வந்தவர்கள் கூட அவ்வளவு கேர் பண்றாங்க பாருங்க. அந்த கேரிங் வந்து ஒரு பாடம் பல பேருக்கு. பிக் பாஸ்னாலே பாடம் தான். அப்ப இது பல இளைஞர்கள் பார்த்து பழகி கொள்வார்கள், எப்படி மனிதனா இன்னொருத்தரை மனிதன் மனிதனை கேர் பண்றாங்க அப்படி என்பது சூப்பரா இருந்துச்சு. சரியா? அப்ப பவித்ரா ஜனனி அவர்களும் சொன்னாங்க, பெண்களிடம் அந்த கேரிங்கே இல்லை அப்படின்னு. அது உண்மைதான். அவங்க சொன்ன மாதிரியே இப்ப சண்டை வந்துச்சு. சரியா? இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த நாமினேஷன் 6 பேர் வந்திருக்காங்க. 6 பேர்ல ஓட்டிங்கும் வந்து தமிழ் கிளிட்ஸ்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஓட்டிங் அடிப்படையில் வந்து என்ன தமிழ் கிளிட்ஸ்ல என்ன ரிசல்ட் வருதோ அதான் ஹாட்ஸ்டாரில் வரும். 7 சீசன்லையும் அதான் தமிழ் கிளிட்ஸ்ல யார் ஃபர்ஸ்டாக இருக்காங்களோ அவங்க தான் இங்கே பிக் பாஸ் ஹாட்ஸ்டார் இதுலையும் ஃபர்ஸ்டாக இருப்பாங்க. யார் கடைசியில் இருக்காங்களோ அவங்க தான் கடைசியில் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதன்படி வந்து சௌந்தர்யா அவர்கள் தமிழ் கிளிட்ஸ் ஓட்டிங்கில் முதலாவது இடம், ரெண்டாவது இடம் முத்துக்குமார் அவர்கள், மூணாவது இடம் ரவீந்தர் சார் அவர்கள், நாலாவது இடம் ஜாக்லின் அவர்கள், ஐந்தாவது இடம் அருண் பிரசாத் அவர்கள், ஆறாவது இடம் ரஞ்சித் அவர்கள். சரி, ஜாக்லின் வெளியில போக சான்ஸ் இருக்கான்னா மன்னிக்கணும், போக சான்ஸ் இருக்கான்னா இப்ப நாலாவது இடத்துல இருக்காங்க. அருண் பிரசாத் அவர்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் தான் ஓட் வந்து டிஃப்ரெண்ட். இது இன்னைக்கு எப்படி ப்ரொமோ பார்க்க நமக்கு காண்டாகுது. அப்படியே ஒரு 4 நாளும் இப்படியே பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கடைசிக்கு போக சான்ஸ் இருக்கு, வெளியில போக சான்ஸும் வந்து இருக்கு. சரிங்களா? ஓட் போடுற உங்கள் கையில் தான் இருக்கு. சரிங்களா? ஸோ நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஜாக்லின் அவர்கள் வந்து இப்படி பண்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? அந்த கேள்வி கேட்டுக்க கூடாது, பட் பரவாயில்ல, நானும் தெரிஞ்சவங்க ஆசைப்படுறேன். எத்தனை பேருக்கு ஓகே ஜாக்லின் அவர்கள் பண்றது பிடிச்சிருக்கு, யாருக்கு பிடிக்கல? கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.